வணக்கம். I am Manickavasagam. கடந்த சில காணொளி பதிவுகளில் கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, இதில் ஏற்படுகின்ற நாணய குறைபாடுகள், அது தொடர்பான சட்ட விழிப்புணர்வுகள், இது குறித்த விஷயங்களை பகிர்ந்திருந்தேன். அதன் தொடர்ச்சியாக நாணயம், நம்பிக்கை, இதில் ஏற்படும் குளறுபடி கோளாறுகள் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் அது எந்த அளவிற்கு பின்னாளில் பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்பதை குறித்த ஒரு சம்பவம் ஒன்றை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். 1973 அந்த காலகட்டம். அப்போது அரசு பணியில் ஒருவர் இருக்கிறார். அவர் வங்கியில் பயிர்க்கடனாக ஒரு 13,000 ரூபாய் பெறுகிறார். அந்த பணத்தை அவர் கட்டவில்லை. காலம் தாழ்த்துகிறார். வங்கி நோட்டீஸ் அளிக்கிறது. வாங்கிய கடனை கட்டவில்லை. அந்த கெடுவும் தாண்டிவிட்டது. அதன் பிறகு அந்த வங்கி அவர் மீது ஒரு வழக்கு தொடுக்கிறது. அந்த வழக்கின் முடிவில் அவர் அந்த பணத்தை வங்கிக்கு செலுத்த வேண்டும், கண்டிப்பாக செலுத்த வேண்டும் என்ற, வட்டியுடன் செலுத்த வேண்டும் என்ற ஒரு டிகிரியுடன் முடிகிறது. அதன் பிறகு அந்த பணம் அவருக்கு வங்கிக்கு செலுத்துகிறார். பிறகு தொடர்ந்து தன்னுடன் பணி செய்கின்ற ஒரு நண்பரிடம் 5000 ரூபாய் கடன் வாங்குகிறார். 5000 ரூபாய்க்கு பிராமிசரி நோட்டு எழுதி கொடுக்கிறார். அந்த வாங்கிய கடனையும் நம்பிக்கையுடன் கொடுக்கவில்லை. காலம் கடக்கிறது. அந்த கெடுவும் முடிந்து விடுகிறது. ஸோ ஏமாற்றும் நோக்கில் அவர் அந்த பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றி வருகிறார். இந்த சூழ்நிலையில் அவர் மீது ஒரு சூட்டு தொடரப்படுகிறது. பணம் கொடுத்தவர் தொடர்கிறார். அந்த வழக்கும் கடன் கொடுத்தவருக்கு சாதகமாக தீர்ப்பாக்கி அந்த பணத்தை வட்டியுடன் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு டிகிரி ஒன்று பிறப்பிக்கப்படுகிறது. அந்த டிகிரி பிறப்பித்த பிறகும் கூட அவருக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. பிறகு அவருடைய சம்பளத்தில் அது பிடித்தம் செய்ய வேண்டும் என்று அது டிகிரி நீதிமன்றத்தினுடைய டிகிரிக்கு இணங்க சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. கடன் கொடுத்தவருக்கு வழங்கப்பட்டது. இது காலங்கள் கடந்து விடுகிறது. 20 வருஷம் ஓடி போயிருது. இந்த சூழ்நிலையில அவருக்கு அரசியலில் வர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வருகிறது. அரசியலுக்குள் நுழைகிறார். அவருக்கு யோகம், எம்எல்ஏ சீட்டும் கிடைக்கிறது.